காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே, நான் உங்கள் முனைவர் இரா சுரேந்திரன். நம்ம கூட தமிழாசிரியர் கந்தசாமி ஐயா இருக்கார். இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள்னா, பண்புடைமை என்ற அதிகாரத்திலிருந்து, உறுப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. இந்த குறளுக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
ஒருவர் பிற மனிதர்களுக்கு சமம் என்று சொல்லும் பொழுது அவர் உடல் உறுப்புக்களால் மற்றவர்களோடு ஒத்திருந்தால் அவருக்கு சமம் என்று கொள்ள இயலாது. மாறாக அவர் தன் உள்ளத்தில் இருக்கின்ற நல்ல பண்புகள், நல்ல குணங்கள் இவற்றால் பிறரோடு ஒத்திருத்தல் தான் நல்ல நண்பர்களை கொண்டதற்கு அடையாளமாகும். அவர்கள்தான் சான்றோர்கள் என்று சொல்லப்படுவார்கள். அந்த நல்ல பண்பு உடையதால் தான் இந்த உலகமே நிலை பெற்றிருக்கின்றது என்று வள்ளுவர் வேறொரு இடத்தில் பண்புடையார் பட்டுண்டுலகம் என்று சொல்லுகின்றார். எனவே நல்ல பண்புகளால் பிறரோடு ஒத்திருப்பதுதான் ஒப்பாகும். அவர்களைத்தான் நாமும் சான்றோர்கள் என்று சொல்லுகின்றோம். எனவே நல்ல பண்புடையவர்களாக திகழ்ந்து சான்றோர்களாக வாழ்வோமாக.
ஊருடன் ஒத்து வாழ் என்று நம்ம கே கேட்டிருப்போம். நம்ம அந்த ஊருடன் ஒத்து வாழ்கிறதுன்றதுன்னா பண்போடு ஒத்து வாழ்கிறது தான். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.